உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு ஓட்டத்தை கொண்டு செல்லும் ஒரு நேர்கம்பியின் இரு பக்கங்களிலும் ஏபி எனும் இரு கடத்தும் வட்டத்தடங்கள் கம்பியுடன் ஒரே தளத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இப்போ மின்னோட்டம் கொண்டு போகிற ஒரு கம்பியா, மின்னோட்டம் கொண்டு போகிற ஒரு கம்பி, அதுவும் ஐ மின்னோட்டம். இந்த திசை தானே இருக்குது, எங்களுக்கு திசை தான் முக்கியம். காந்தப்புல மின்னோட்டத்து, அதாவது காந்த மின்னோட்டம், இதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் திசை முக்கியம். ஒரு கம்பிக்குள்ளால மின்னோட்டம் போயிட்டு இருக்கான். இது ரெண்டு பக்கமும் ஒரு கடத்தும் தடம் வச்சிருக்கணாமா. கம்பியில் உள்ள ஓட்டம் ஐ பருமனை குறையும் போது தடங்களில் தூண்டப்பட்ட ஓட்டம். முதலாவது ஒரு கம்பிக்குள்ளால மின்னோட்டம் ஒன்றா காந்தப்புலம் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா வழக்கை திருகு விதி மேக்ஸ்வெல்ற. இந்த பக்கம் மின்னோட்டம் ஒன்றா காந்தப்புலம் என்ன செய்யும், இப்படி சுற்றி ஓட போகுது. இது உள்ளே போயிட்டு இங்கால என்ன செய்ய போகுது, வெளியே வரப்போகுது. இதானே கான்செப்ட். மின்னோட்டம் இப்படி நேராக போகுது, உள்ளே போயிட்டு வெளியே வரப்போகுது. அப்போ உள்ளே போனால் தர, வெளியே போனால் டொட். ஓகேவா? அப்போ காந்தப்புலம் உள்ளே போயிட்டு வெளியே வரப்போகுது. இந்த உள்ளே போன இடத்துல ஒரு வட்டத்தரம் கூட வச்சிருக்கேன், செங்குத்தா இப்படி ஒரு வட்டத்தரம் கூட வச்சிருக்கேன். பி என்ற புள்ளியில் இப்படி ஒரு வட்டத்தரம் வச்சிருக்கேன்டா. இந்த காந்தப்புலத்தால், இப்போ இந்த மின்னோட்டத்தால் ஒரு காந்தப்புலம் உருவாயின மாதிரி இந்த காந்தப்புலத்தால் இங்கே ஒரு மின்னோட்டம் மட்டும் தூண்டப்பட்டுட்டு இருக்கும். இதான் கான்செப்ட். ஒன்று கொண்டு செங்குத்தா தான் இருக்கணும். உங்களுக்கு செங்குத்தா இருக்குது. இப்போ இந்த மின்னோட்டத்துக்கு செங்குத்தா என்ன செய்யும், காந்தப்புலம் இப்படி இப்படி ரவுண்ட் அடிக்குது, இந்த மாதிரி ஒரு ரவுண்டில் இருக்குது, இப்படி வந்து இப்படி போகுது. இந்த காந்தப்புலத்தால் இந்த இடம் சுற்றி என்ன செய்யுது, மின்னோட்டம் உருவாக்கு. காந்தப்புலம் இப்படி இல்லை போகுது, இந்த உள்ளே போயிட்டு வெளியே வருது. உள்ளே போகும்போது இப்படி சுற்றி ஒரு மின்னோட்டம் உருவாக்க போகுது. தான் தூண்டிய மின்னியக்க விசை. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், உள்ளே தானே போகுது. அப்போ இது இப்போ நாங்கள் இதை மின்னோட்டம் எடுத்து இதை காந்தப்புலத்தை சேர்த்துனாங்க. இப்போ இந்த கான்செப்ட்டுக்கு என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் மாற்றி இருக்கிறேன். இதை காந்தப்புலம் எடுத்து மின்னோட்டம் உங்கள் ஓடுதுன்னு பார்க்க போகிறோம். காந்தப்புலம் என்ன உள்ளே தானே போகுது, உள்ளே போகுதுண்டா. அப்போ என்ன செய்யும், காந்தப்புலம் இப்படி சுற்றி வரப்போகுது. அப்போ இந்த பக்கம் திசையில் வரப்போகுது, இப்படியே சுற்றி இப்படி பார்க்க. இது தூண்டப்பட்ட மின்னோட்டம். சின்ன சிமுலையில் போடையா, இது சிமுலை. ஐபி தானே, இது பிக்கானது, அது பி. இதே இதில் ஏல வச்சுருக்கேன். அப்போ ஏல இப்படி வெட்டம் வச்சுருக்கேன்டா. இப்போ என்ன செய்ய போகுது, இதே வழக்கை தெரிவிதை மாற்றி யோசிக்க போகிறேன். எங்கள் காந்தப்புலம் வெளியே வருது இப்போ எங்களுக்கு. அப்போ என்ன செய்யும், மின்னோட்ட திசை இப்படி சுற்றும், இப்படி சுத்த போகுது. சிமோல் ஐ ஏ என்று போடுங்க. தூண்டப்பட்ட மின் விளங்குதா? இது கம்பியினோட போகிற மின்னோட்டம். இதனால் உருவாக்கப்பட்ட காந்தப்புலத்திட்ட சேர்ந்தா இருக்குது. இந்த காந்தப்புலத்தால் இங்கே தூண்டப்பட்ட மின்னோட்டத்திட்ட சேர்ந்தா இருக்குது. அப்போ இது வலஞ்சுழி, இது என்ன இடஞ்சுழி. அப்போ ஏன்றது இடஞ்சுழியாக சுற்றிட்டு இருக்கு, பி என்றது என்ன வலஞ்சுழியாக சுற்றிட்டு இருக்கு. அப்போ தூண்டப்பட்ட ஓட்டம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தான் சரி. என்ன ஏ என்ன இடஞ்சுழி, இது மணிக்கூட்டு முள்ள சுத்த வலஞ்சுழி. அப்போ பி வலஞ்சுழி, ஏ இடஞ்சுழியில் சுற்றிட்டு இருக்கு. அப்போ ஏ இடஞ்சுழி, பி என்றது வலஞ்சுழியாக சுற்றிட்டு இருக்கு போது. வெறும் தூண்டிய மின்னியக்க விசையை வச்சு கொண்டு கேட்டிருக்காங்க. இந்த கம்பியோட ஓட்டத்தால் இங்கே என்ன செய்யும், காந்தப்புலம் உருவாகும். இந்த காந்தப்புலத்தால் இங்கே என்ன செய்ய போகுது, மின்னோட்டம் ஒன்று உருவாக போகுது, தூண்டிய மின்னோட்டம் உருவாக போகுது. ஒரே ஒரு தரவி தான் மேக்ஸ்வெல்ற வழக்கை திருகு விதியை பயன்படுத்தி யூஸ் பண்ணியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.